Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாதாம் பிசின் வச்சு சம்மருக்கு ஒரு கூலிங்கான ஹெல்த்தியான drink தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். அது எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு கல் மாதிரி தான் இருக்கும். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லை அமேசானில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து 3-4 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு நம்ம ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக ஜெல்லி மாதிரி நல்லா எலும்பி வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ரொம்பவே இது ஹெல்த்தியான drink தான். இது உடம்புல இருக்கிற சூடை தணிக்கிறதுக்கு இது ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டிருந்து உடம்பு மெலிஞ்சு போய் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வாரத்துக்கு 3 நாள் இந்த மாதிரி இது கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே நல்லா வெயிட் போடும். இது சப்ஜா வந்து ஆல்ரெடி நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3-4 ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து இதை அதிகமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, வெள்ளைப்படுறது வந்து நிறுத்துறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கடுப்பு, பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் இப்போ வந்து சம்மர் சீசனுக்கு கண்டிப்பாக வந்து நீர்க்கடுப்புன்றது அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வாரத்துக்கு 3 நாள் இது மாதிரி எடுத்துக்கும் போது வந்து நீர்க்கடுப்புன்றது வந்து நிறையவே குறையறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து காய்ச்சின பால் வந்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்து எடுத்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரோஸ் எசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த பழம் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு 2 ஐஸ் பீஸ் போட்டு நீங்கள் குடிக்கலாம். சூப்பராகவே நல்ல சம்மருக்கு நல்ல ஒரு சில்னஸான ஒரு drink தான் இது. ரோஸ் எசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவரும் கொடுக்கும், நல்லா கலரும் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடியது வந்து ரோஸு சிரப்பு. இது சப்ஜா விதையில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டு, கார்போஹைட்ரேட்டு, ஜிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா 3, கால்சியம், பொட்டாசியம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது சப்ஜா சீடில். நம்ம இதை டெய்லியும் எடுத்துக்கும் பொழுது உடல் சூட்டை தணிக்கக்கூடியது வந்து சப்ஜா சீடு. பாதாம் பிசினில் பார்த்திங்கன்னா குடல் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான நோயை போக்கக்கூடியது, கான்ஸ்டிபேஷன் வந்து சரி செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.